வணக்கம், நான் உங்கள் Pattukkottai Jodhidar Subramanian. இப்போ வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் இப்போ வீடு வடக்கு பார்த்து கட்டுறோம், கிழக்கு பார்த்து கட்டுறோம், தெற்கு பார்த்து கட்டுறோம். அதே மாதிரி மேற்கு பார்த்து சில வீடுகள் அமையும். இந்த மாதிரியான வீடுகளுக்கு எந்த பக்கம் மெயின் கேட்டு போடுறது, அதாவது வாசல் வைக்கிறதுன்னு பார்ப்போம். உதாரணமாக இது வடக்கு பார்த்த வீடு. இந்த வீட்டுக்கு வந்து இந்த ஈசானிய மூலை, ஈசானிய மூலையில் தான் அந்த கேட்டு வைக்கணும். இந்த ஈசானிய மூலை இதுதான். அப்போ தெற்கு பார்த்த வீட்டுக்கு இந்த பக்கம் வைக்கணும். கன்னி மூலையில் தான் பாதை வைக்கணும். இது அக்னி மூலை, இது தெற்கு, இது வடக்குன்னு வச்சுக்கிறோங்க. இந்த பக்கம்தான் வைக்கணும். அதே மாதிரி மேற்கு பார்த்த வீட்டுக்கும் இந்த பக்கம்தான் வைக்கணும். கிழக்கு பார்த்த வீட்டுக்கு இந்த பக்கம் வைக்கலாம். அது மாதிரி இந்த பக்கமும், அதாவது இந்த பக்கமும் இந்த பக்கமும் தான் நம்மளுக்கு வாசல் எப்போதாக இருந்தாலும் எந்த பக்கமாக இருந்தாலும் வைக்கணும். கன்னி மூலை, ஈசானிய மூலை, இந்த ரெண்டு மூலையிலேருந்தா மெயின் வாசல் வீட்டுக்கு, அதாவது வீட்டு வாசலை நோக்கி வர்றதுக்கு வச்சா தான் அந்த குடும்பத்தில் வந்து ஒரு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிம்மதியும் வாஸ்துப்படி அப்படி வச்சாதான் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கையும் அமையும். அன்புடன் Pattukkottai Jodhidar Subramanian.